இதுல வந்து இடம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வந்து சில செலவுகள் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இப்போ வீடை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது, வீட்டை சரி பண்றது, வீட்டுக்காக நிறைய செலவு பண்றது, இன்டீரியர்ஸ் பண்றது, அப்கிரடேஷன் பண்றது, ரெனோவேஷன் பண்றது, வீடு வண்டி வாகனத்துக்கு சர்வீஸ் பண்றது, ஒரு வண்டியை கொடுத்து இன்னொரு வண்டி வாங்குறது, தாயாருக்காக உடல்நலம் கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள், அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சில விஷயங்களும் உண்டுங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்புக்குள்ளதான் நம்ம தனுசு ராசிக்காரர்கள் போகிறார்கள். இது பொதுவான பலன்களை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு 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 ஜென்ம ஜாதகத்துல பிறந்திருக்கீங்க, எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், தசா புக்திகள் எப்படி இருக்குது, ஸ்தானபலம் திக்பலம் திருக்பலம்லாம் எப்படி கிரகங்களுக்கு இருக்கு, நட்பு நட்பு நிலையிலிருந்து குறையாமல் இருக்குதா, அல்லது பகை பெற்று நீச்சமான முறையில தான் தசா புக்திகள் போய்கொண்டிருக்கிறதா, அதுல வந்து திருட்பலம் எப்படி இருக்குது, சுபர்களின் தாக்கம் அதிகமா இருக்கா, பாவகிரகத்தின் தாக்கங்கள் அதிகமா இருக்கிறதாங்கிறதெல்லாம் முழுசா பார்த்து கோச்சார அமைப்பும் உங்களுடைய துல்லியமான ஜாதக அமைப்பும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய ஷார்ட்டம் ஆறு மாதம் மூன்று மாதம் எப்படி இருக்கு, அடுத்த வரக்கூடிய ஒரு வருடம் ரெண்டு வருடம் காலம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி திசையில உங்க வாழ்க்கை செல்லக்கூடிய அமைப்புகள் வருகிறது, திரும்பக்கூடிய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு, எது மாதிரி முடிவுகளை எந்த நேரத்துல எடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை அணிவித்து வாழ்க்கையில சமய விரயங்கள் பொருள் விரயங்கள் எல்லாம் தவிர்த்து எப்படி நாம ஜெயிக்க முடியுங்கிறத நம்ம துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன இந்த பொது பலன்களே உங்களுக்கு நல்ல திசைகளாக உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்குமாயின் ஒண்ணுமே நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், அந்த ஒரு சுமாரான ஒரு தசைகள் நடக்குமாயின் நான் சொன்ன சாதகமான பலன்கள் சற்று குறைவாகவும் நடக்கக்கூடுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஆண்டு கிரகம் மாத கிரகத்தின் பொது அமைப்பு வைத்து அடுத்த வரக்கூடிய ஆறு மாதங்கள் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்கிறத நம்ம ஒரு பொதுவாக பார்த்தோம். உண்மையே துல்லியமாக பார்க்கணுன்னா நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஜென்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமாக பார்க்க முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.